நிறைய ஸ்டூடெண்ட் என்கிட்ட கேட்ட கொஸ்டின் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, மேம் நாங்கள் நிறைய படிக்கிறோம், எவ்வளோ நேரம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், பட் எக்ஸாம் டைமில் நாங்கள் படிக்கிற விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு மறந்துடுது. அதாவது நாங்கள் படிக்கிற விஷயங்கள் மறக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட கேட்டாங்க. நான் கொடுக்குற டிப்ஸ் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா எடுத்ததுமே எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் மனப்பாடம் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. அவங்க கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னு தெரியல, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் செகண்ட் கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பிச்சிடுறீங்க. பட் அதை புரிஞ்சும் படிக்க மாட்டீங்க, வந்துட்டு ஜஸ்ட் அப்படியே மனப்பாடம் பண்ணிடுறீங்க. என்னை பொறுத்தவரையில என்னன்னா, ஒரு கொஸ்டினை ஒரு தடவைக்கு நாலு தடவை ஏன் டென் டைம்ஸ் படித்தாலும் தப்பு கிடையாதுன்றது என்னுடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா அவங்க என்ன கேட்குறாங்க, அதில் என்னதான் அந்த கொஸ்டின்ல கேட்குறாங்க, அதுக்கான ஆன்சரை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதுல ஒரு புரிதல் இருக்கணும். ஒரு கொஸ்டினை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படிங்க, படிச்சுட்டு அதில் என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்க அப்படின்றத கேட்டதுக்கேற்ற ஆன்சரை நல்லா நீங்கள் படிங்க. அது படிக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டிஃபிகல்ட்டிஸ் வேர்ட்ஸ்லாம் இருக்கும். அந்த வேர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிக்ஷனரி எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதுக்கான மீனிங்ஸை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய டீச்சர்ஸ் கிட்ட வந்துட்டு அதை கேட்டு அதுக்கான மீனிங்ஸை அண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அந்த மீனிங்ஸ் தெரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா படிக்க ஆரம்பிங்க. வந்துட்டு எடுத்ததுமே வந்துட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன கேட்டாங்கன்னா what is plant அப்படின்னா பிளான்ட் is plant is அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறதா விட்டுட்டு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்க, என்ன நம்ம அதில் ஆன்சர் பண்ணணும், எப்படி அதை நம்ம ஆன்சர் ப்ரெசன்டேஷன் பண்ணணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். அதில் என்ன கேட்குறாங்க, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத மீனிங் எல்லாம் புரிஞ்சு புரிஞ்சு படிச்சிங்க அப்படின்னா வந்துட்டு அதோடைய மடக் அந்த ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு மறக்காது. அதையும் தாண்டி இப்போ நீங்கள் ஒரு கொஸ்டின் படிக்கிறீங்க, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு படித்து முடிச்சிடுறீங்க. படித்து முடிச்சுட்டு அடுத்தது வந்து செகண்ட் கொஸ்டின் நீங்கள் போகிறீங்க. செகண்டையும் நான் எப்படி ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிக்க சொன்னால் அதே மாடலில் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு படிக்கிறீங்க. ஃபஸ்ட் செகண்ட் கொஸ்டின் படித்து முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை ஃபஸ்ட் கொஸ்டினை ரிவைஸ் பண்ணிவிட்டு அப்புறம் செகண்ட் கொஸ்டின் படிக்கணும். மறுபடியும் தேர்ட் கொஸ்டின் படித்து முடிச்சுட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து first question, second question, third question அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்துட்டு ரிப்பீட்டேட்டிவாக வந்துட்டு ஒரு ஒரு கொஸ்டினையும் ரிவைஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கொஸ்டின்ஸ் வந்து சீக்கிரமாக மறக்காது. ஆ அப்படி படித்து முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பத்து கொஸ்டின் இருக்குது அப்படின்னா பத்து கொஸ்டினையும் பத்து தடவை ரிவைஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சுட்டு செகண்ட் கொஸ்டின், செகண்ட்க்கு அப்புறம் தேர்டு, மறுபடியும் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு, ஃபோர்த்து படிச்சிருக்கோம் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபோர்த்து, அந்த மாதிரி டென் டைம்ஸ், அதாவது டென் கொஸ்டின் இருக்குன்னா டென் டைம்ஸும் ஃபஸ்ட்டு கொஸ்டினை ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது படித்து முடிச்சது மட்டும் இல்லாமல் டிஃபிகல்ட்டாக இருக்க அந்த வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா எழுதி பார்க்கணும். நீங்களாக வந்துட்டு ஒரு செல்ஃபாக வந்துட்டு ஒரு தடவைக்கு நாலு தடவை டெஸ்ட் எழுதி பார்க்கணும். வந்து நிறைய பசங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா படிக்கிறதோட நிறுத்திடுறாங்க, எழுதி பார்க்க மாட்டுறாங்க. படித்து முடிச்சுட்டு டைரெக்டாக எக்ஸாம் ஹாலுக்கு போகிறாங்க.
எக்ஸாம் ஹாலுக்கு போனோடனே நம்ம நிறைய தான் படித்தோம், ஆனால் மார்க் மட்டும் வரமாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்க. இதோடைய ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பிஃபோர் ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோர்லேருந்து ஃபைவ் டைம்ஸ் வந்துட்டு நீங்கள் செல்ஃபாக ஒரு அனலைஸ் பண்ணி பார்க்கணும். செல்ஃபாக நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்கணும். வந்து அந்த டெஸ்ட்டை எழுதும் போது தான் நீங்கள் எங்கே மிஸ்டேக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அந்த மிஸ்டேக்ஸை அப்போ தான் ரெக்டிஃபை பண்ண முடியும். அந்த மிஸ்டேக்ஸை ரெக்டிஃபை பண்ணால் மட்டும்தான் உங்களால் எக்ஸாமில் போய் அந்த மிஸ்டேக்ஸை ரெக்டிஃபை பண்ண முடியும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, படிக்கிறது மட்டும் நீங்கள் எவ்வளோ நேரம் படிக்கிறீங்க அப்படின்றது இம்பார்ட்டன்ட் கிடையாது. எவ்வளோ இப்போ ஒரு பத்து மணி நேரம் படிக்கிறேன்றது இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஒரு நாளைக்கு நீ எத்தனை கொஸ்டின் முடிச்ச, எவ்வளோ முடிச்ச, அதுதான் வந்துட்டு இம்பார்ட்டன்ட். படித்த விஷயத்த நான் தெளிவாக படிங்க, புரிஞ்சு படிங்க. படித்ததை ஒரு தடவைக்கு நாலு தடவை, ஏன் நாலு தடவை எழுதும் போது எனக்கு மிஸ்டேக்ஸ் வருது மேம் அப்படின்னா, நீ பத்து தடவை எழுதுறதுலையும் தப்பே கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். ஒரு தடவைக்கு பத்து தடவை எழுதி பாரு. எழுதி பார்த்துட்டு நீ எக்ஸாம் ஹாலுக்கு போ. அதுக்கப்புறம் உன்னுடைய மார்க் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு குறையவே குறையாது. இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நல்லா படிங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரிவைஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் புரிஞ்சு படிங்க. அந்த டிஃபிகல்ட்டிஸ் வேர்ட்ஸை பார்த்தீங்க அப்படின்னா டிக்ஷனரி எடுத்து அதோடைய மீனிங்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு படிங்க. ஒரு தடவைக்கு நாலஞ்சு தடவை ரிவைஸ் பண்ணுங்க. ஒரு தடவைக்கு பத்து தடவை கூட டெஸ்ட் எழுதி பாருங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு போங்க. அப்பயும் உங்கள் மார்க்கு கம்மியாக வருது அப்படின்னா என்னை கேளுங்க. நான் அதுக்கான என்ன சொல்யூஷன்ன்றதை அடுத்தது நான் சொல்கிறேன், அடுத்த வீடியோஸில் நான் சொல்கிறேன்.